வணக்கம். Radiomannar செய்திகள். வடக்கு உள்ளிட்ட பகுதிகளில் மீண்டும் மழை வெளியான தகவல். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று மாலை முதல் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஊவா மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். மாலை அல்லது இரவில் மற்ற பகுதிகளில் சில இடங்களில் மழை அல்லதுடன் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் நுவரெலியா மாவட்டத்தில் சில இடங்களில் அதிகாலையில் உறைபனி பெய்ய வாய்ப்புள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை நிலவும் என்றும் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய Radiomannar எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இது உங்கள் Radiomannar. Mannar நகரிலிருந்து உலகம் முழுவதும் உள்ள உறவுகளை தேடிச் செல்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் ரேடியோ மன்னாருடன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.